ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய தீபு ஹரி. இன்றைக்கி நம்ம எந்த கோயிலுக்கு வந்திருக்கோன்னா, வேலூரில் இருக்க வள்ளிமலை முருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். முருகர் கோவிலேருந்து படி ஏறி மேலே முருகரை பார்க்க வரப்ப லெஃப்ட் சைடில் ஒரு படிக்கட்டி போகும். அந்த படிக்கட்டு வழியாக அப்படியே ஆசிரமம் போகிற வழின்னு சொல்லி பாறை ஃபுல்லாக எழுதியிருப்பாங்க. அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் நீங்கள் கொஞ்சம் படிக்கட்டு கல் முள் இருக்கும், ஏறி வந்தீங்கன்னா இந்த இடத்த நம்ம பார்க்கலாம். இப்போ ஐயர் நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போயிட்டுருக்காருன்னா, சிவன் கிடையாது, முருகரும் வள்ளியும் தேனும் தினைமாவும் சாப்பிட்றப்ப முருகருக்கு விக்கல் வந்துருச்சான். அப்போ விக்கல் வந்தப்போ தண்ணி குடிக்க சொன்னால் அவர் வந்து சூரியன் படாத தண்ணியை தான் குடிப்பேன்னு சொன்னாராம். அதுக்காக வள்ளி அம்மா வந்து இங்கே வந்து இந்த தண்ணியை எடுத்து கொடுத்தாங்களாம். இப்போ கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு பாருங்க ஐயரு. அந்த பாறைக்கு கீழே உள்ளே கீழே தண்ணி இருக்குது. இது வந்து சூரியன் காணா சுனை நீர் தீர்த்தம் சொல்லி இந்த தீர்த்தத்துக்கு பேர் இருக்குது. இங்கே வந்து தான் வள்ளி அம்மா முருகருக்கு தண்ணி எடுத்து கொடுத்தாங்களாம். அதுக்கப்புறம் தான் அவர் அந்த தண்ணியை குடித்தாராம் அப்படின்ட்டு அங்கே இருக்கவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த கோயிலோட ஒரு ஹிஸ்ட்ரி. அந்த தண்ணியை நமக்கு மூஞ்சி கழுவிட்டு நம்மளையும் குடிக்க சொன்னாங்க. அந்த தீர்த்தம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க ஐயர். அதனால் எங்களுக்கும் எடுத்து கொடுத்தாரு. இப்போ ஹரி குடிச்சிட்ருக்காப்புல. தண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. பியூராக மினரல் வாட்டர் மாதிரியே இருந்தது. மழை பெஞ்சாலும் இந்த பாறைக்குள்ளே இருந்து ஊற்றுலேயே இந்த நீர் சுரக்குதான். இந்த தண்ணி மேலே இன்னும் சூரிய வெளிச்சம் படவே இல்லை. எனக்கும் ஒரு டம்ளர் கொடுத்தாங்க. நானும் அந்த தண்ணியை குடித்தேன். தண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. என்ன ஒன்று வருத்தம்னா, பசங்களை அன்றைக்கி கோயிலுக்கு கூப்பிட்டு போகல. அவங்கள ஸ்கூல் அனுப்பிட்டு நாங்கள் 2 பேர் தான் போயிருந்தோம். அவங்களால குடிக்க முடியல. இதோ பாருங்கள், இதோட ஹிஸ்ட்ரி இந்த போர்டில் போட்டிருக்கு. அடுத்தது அது வழியாகவே உள்ளே வந்தோன்னா பொங்கி அம்மன் சொல்லிட்டு சாமி இருக்காங்க. இந்த பொங்கி அம்மனுக்கு ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் 2 மலை இருக்குது. அந்த மலையில் ஒரு மலை வந்து லக்ஷ்மியும் இன்னொரு மலை வந்து சரஸ்வதியும் சொல்கிறாங்க. பொங்கி அம்மனுக்கு பின்னாடி ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையோட பேர் பொங்கி பாறை. இவங்க தான் பொங்கி அம்மன். அவங்களுக்கு பின்னாடியே ஒரு எல்லோ கலரில் ஒரு அந்த சைடில் பாறை தெரியுது பாருங்கள். அந்த பாறையோட நேம் தான் பொங்கி பாறை. நானும் இந்த கோயிலுக்கு 2-3 வாட்டி வந்துட்டேன். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த ஆசிரமத்துக்கு மேலே ஏறி வந்து இந்த பொங்கி அம்மாவையும் அந்த சுனை காணா நீரை குடித்ததும் இதான் ஃபஸ்ட் டைம். சூரியன் காணா சுனை நீர், சாரி, அந்த தண்ணி இதான் ஃபஸ்ட் டைம் குடித்தோம். இந்த பாறை, இது ஒரு பாறை, இது உள்ள ஒரு குகை மாதிரி செஞ்சு ஒரு சித்தர் செஞ்சு மீன்ஸ் அந்த சித்தர் வந்து இந்த பாறையை 35 வருஷமாக அவர் ஒரு ஆளாகவே தனியாக இந்த பாறையை கொடாஞ்சு இது உள்ளே போய் தவம் பண்ணியிருக்காரு. 35 வருஷம் சிங்கிளாக ஒரே ஆள் இந்த பாறையை கொடாஞ்சிருக்காங்க. அவர் இந்த குகைக்குள்ளே தவம் பண்ணி இங்கேயே ஜீவசமாதி ஆயிருக்காரு.
நம்ம அந்த இடத்துல தான் இப்போ இருக்கோம். நல்லா சில்லுன்னு இருந்தது. உள்ள குகைக்குள்ளே இருக்கிற மாதிரியே தெரில, ஹீட்டாகவே இல்லை, நல்லா கூலிங்காக இருந்தது. அங்கே நம்மளும் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு தியானம் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. பரவாயில்ல, அந்த காலத்துலேயே ஒருத்தர் 35 வருஷம் விடாமல் இந்த குகையை செதுக்கியிருக்காரு. இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது பார்க்குறப்ப. நீங்களும் கண்டிப்பாக வள்ளிமலை முருகன் கோவிலுக்கு போனீங்கன்னா படிக்கட்டு ஏறுற வழியிலேயே லெஃப்ட் சைடாக போனீங்கன்னா ஆசிரமம் சொல்லி ஏரோ மார்க் போட்டிருக்கோம். கண்டிப்பாக அந்த இடத்துல போயிட்டு இந்த குகையை பார்த்துட்டு வாங்க. அந்த சூரியன் காண சுனை நீரை குடிச்சிட்டு வாங்க. பொங்கி அம்மனை பார்த்துட்டு வாங்க. அப்படியே மலை மேலே ஏறுனீங்கன்னா சிவனையும் பார்க்கலாம். லைவில் நான் வந்தேன் அந்த இடத்துக்கு போயிட்டு. வேணும்னா என்னுடைய லைவை போய் பாருங்கள். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. என் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்படிக்கு உங்களுடைய தீபு ஹரி.